Hi viewers, ChatGPT-யின் GPT-5 என்பது இந்த August 7ஆம் தேதி லான்ச் பண்ணப்பட்டு விட்டது. இப்பொழுது உலகை ஆண்டு கொண்டிருக்கும் ChatGPT 4 5ஆக மாறிவிட்டது. இதற்கு GPT-5 என்று சுருக்கமாக கூறுகின்றார்கள். இது என்னென்ன மாடல்களை கொண்டு வந்துள்ளது, என்னென்ன விடயங்களை உங்களுக்கு தருகின்றது, எவ்வாறான புத்திசாலித்தனத்தை கொண்டுள்ளது என்பது அலசி ஆராயப்பட உள்ளது இந்த வீடியோவில். தொடர்ந்து பாருங்கள். முதலாவது இதில் என்ன இருக்கின்றது என்றால், ChatGPT 4ஐ தான் இதுவரை நாம் யூஸ் பண்ணினோம். இந்த 5இல் என்ன இருக்கின்றது என்றால், ஸ்மார்ட் அண்ட் ஃபாஸ்ட் பேட்டர்ன் என்று கூறுவார்கள். அதாவது GPT-5 ஆனது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும் முன்னையதை விட. மற்றும் இது ரைட்டிங், எடிட்டிங், மேத்தமேட்டிக்ஸ், ஹெல்த் என்பதை மிகவும் இம்ப்ரூவ் பண்ணியதாக இருக்கும். மல்டி மாடலை கொண்டிருக்கும். மற்றும் இதில் பில்ட் இன் ரீசனிங், அதாவது திங்கிங் மாடல் ஒன்று இருக்கின்றது. நல்லா டீப்பாக திங்க் பண்ணும் மாடல் ஒன்று இருக்கின்றது. ஆகவே யூசர் ஆஸ்க் பண்ணும் ஒரு கொஷனுக்கு வெரி இன்டெலிஜென்டாக அது ஆன்சர்களை அளிக்கும். அது மிகவும் என்கேஜாக ஆன்சர்களை அளிக்கும். எந்த கொஷனுக்கு குயிக்காக ஆன்சரை அளிக்க வேண்டும், எந்த கொஷனுக்கு டீப்பாக ஆன்சரை அளிக்க வேண்டும் என்று அது தீர்மானித்து ஆன்சர்களை அளிக்கின்றது. இது மிகவும் ஆப்டிமைஸ் பண்ணப்பட்ட ஆன்சர் குவாலிட்டி என்று இப்பொழுது கிளைம் பண்ணப்படுகின்றது. ChatGPT 4இல் இதன் முன்னர் இந்த ChatGPTயில் இவ்வாறு இருக்கவில்லை. அடுத்தது ரிடியூஸ் ஹெலூசினேஷன் அண்ட் சேஃப் என்று அது தன்னை புகழ்கின்றது. அதாவது ஹெலூசினேஷன் என்றால் சில வேளையில் தவறான ஆன்சர்களுக்கு அது இட்டுச் செல்லும். நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு மிஸ்லீட் பண்ணும் ஆன்சர்கள் அல்லது பழைய ஆன்சர்கள் வந்திருக்கலாம் முன்னர். இப்பொழுது அப்படி இல்லையாம். ஆகவே மிஸ்லீட் பண்ணுவது குறைந்து விட்டது. இதைத்தான் ரிடியூஸ் ஹெலூசினேஷன் என்று கூறுகிறது மற்றும் சேஃப் என்று கூறுகிறது அது. ஏனென்றால் நீங்கள் கேட்கும் ஆன்சரை அது மிகவும் அனலைஸ் பண்ணி சரியான ரெஸ்பாண்டை தர பார்க்கின்றது முன்னரை விட. சில ஆன்சருக்கு அது ரிஃப்யூஸ் பண்ணுமாம், சில கேள்விகளுக்கு அது ஆன்சர் பண்ண மாட்டாதாம். அதாவது தவறான கேள்விகளை நீங்கள் கேட்கும் போது உங்கள் ஹெல்த்திற்கு அல்லது இந்த உலகத்திற்கு பாதுகாப்பிற்கு தீங்கு விளைவிக்கும் கேள்விகளை கேட்டால் அது ரிஃப்யூஸ் பண்ணிவிடுமாம் ஒரே அடியாக. உதாரணமாக நீங்கள் அந்த இன்டர்நெட்டில் ஒரு பைரசியான ஒரு மூவியை எவ்வாறு டவுன்லோட் பண்ணுவது என்று கேட்கிறீர்கள் என்றால் உடனே ரிஃப்யூஸ் பண்ணிவிடுமாம், என்னால் முடியாது என்று. ஆகவே இது ரொம்ப சேஃபாக வேலை செய்கின்றது இந்த உலகத்தில் உள்ள அந்த லோஸ், அதாவது சட்டத்திட்டங்களுடன். அடுத்தது ரொம்ப கஸ்டமைசேஷனும், அடுத்தது இதன் இன்டர்ஃபேஸ் ரொம்ப கஸ்டமைசேஷனுக்கு உட்படுகின்றது என்று கூறுகிறது. என்னவென்றால் நீங்கள் நினைத்தவாறு அதில் சைனிக் ரோபோட், லிசனர்ஸ் மற்றும் நேர்ட் என்ற பல மாடல்களை சூஸ் பண்ணி உங்கள் கஸ்டமைஸ் பண்ணி உங்கள் பர்சனலைஸ் பண்ணி உங்கள் சட் பாக்ஸை உருவாக்கலாம். அதாவது உங்கள் ஸ்டைலுக்கேற்ற உருவாக்கும் செட்டிங்ஸ்கள் இப்பொழுது வந்துள்ளன. எந்த ஒரு ஆப்பை எடுத்துக்கொண்டாலும் அதில் செட்டிங்ஸ் வருந்தானே, நீங்கள் நினைத்தவாறு அதனை கஸ்டமைஸ் பண்ணுவதற்கு அது இந்த GPT-5இல் அவைலபிளாக உள்ளது. அடுத்தது பாருங்கள், வாய்ஸும் ஸ்டடி மாடலும் அப்டேட் பண்ணப்பட்டுள்ளதாம்.
ஏனென்றால் இப்பொழுது நன்றாக அது வாய்ஸை அறிந்து கொள்கின்றது, வாய்ஸ் டைப்பிங்கை நன்றாக அறிந்து கொள்கிறது. இதனால் ஸ்டூடெண்ட்ஸ், படிக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நன்றாக அது இப்பொழுது சப்போர்ட் பண்ணுகின்றது என்று கூறுகிறது. எப்படி என்றால், ஒரு கேள்வியை கேட்டால் அதற்கு பதில், திரும்ப அதே அது தொடர்பான ஒரு கேள்விக்கு பதில், திரும்ப அது தொடர்பான ஒரு கேள்விக்கு பதில் என்று ஸ்டெப் பை ஸ்டெப் அந்த லேர்னிங் ப்ராசஸுக்கு அது உதவி செய்யும் வகையில் அதன் வாய்ஸ் அப்டேட் பண்ணப்பட்டுள்ளது. அடுத்தது பாருங்கள், நிறைய டூல்ஸோட அது இன்டிகிரேட் பண்ணுகின்றதாம். அதாவது ChatGPTயில் ஏற்கனவே இருந்த டூல்ஸ்களான web search, code analysis, image file, canvas, memory analysis, image generation போன்ற டூல்ஸ்கள் இம்ப்ரூவ் பண்ணப்பட்டுள்ளன. அதில் நன்றாக அது இப்பொழுது சப்போர்ட் பண்ணுகிறது, அக்யூரேட்டாக தருகிறது. அடுத்தது ப்ளஸ் வெர்ஷனை நீங்கள் காசு கொடுத்து வாங்கி இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஜிமெயிலோட இன்டிகிரேஷன் பண்ணுவது, கூகுள் கேலண்டரோட இன்டிகிரேஷன் பண்ணுவது என்பதும் கிடைக்கும். அடுத்தது இங்கே பல மாடல்கள், பல வேரியன்ட் மாடல்கள் இதில் இருக்கின்றன. இதில் முதலாவது மாடல் தான் ஸ்டாண்டர்ட். உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் என்றால் பொதுவான ஒரு மாடல். அடுத்தது ஸ்டாண்டர்ட் உங்களுக்கு வேண்டாம், குயிக்காக உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு காஸ்டில், சிறிய ஒரு விலையில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு மினி மாடலும் அவைலபிள் ஆகின்றது. அதில் சிறிய ஒரு பேமெண்ட்டை செலுத்தி நீங்கள் அந்த மினி மாடலை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளலாம். அது லோவர் காஸ்டில் இருக்கும். அடுத்தது மினியாக இருக்கும். மினி ரிசோர்ஸஸை உங்கள் ஃபோன் அல்லது லேப்டாப்பில் அது யூஸ் பண்ணும். அடுத்து நெனோ மாடலும் உண்டு. இந்த நெனோ மாடலை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அது ஹை ஸ்பீடாக, ரொம்ப ஸ்பீடாக ஆன்சர்களை தரும். அடுத்தது சட் மாடல் என்றும் ஒன்று உண்டு. இது என்டர்பிரைஸ், அதாவது நிறுவனங்களுக்கு உதவும், நிறைய பேர் ஒன்றாக யூஸ் பண்ணுவதற்கு உதவும் மாடல்களும் உண்டு. என்றாலும் ஸ்டாண்டர்ட் மாடலை, ஃப்ரீயாக கிடைக்கும் ஸ்டாண்டர்ட் மாடலை எமக்கு போதுமானது என்று பலரும் கருதுகின்றனர். அடுத்ததாக இதில் அட்வான்ஸ் கோடிங் இருக்கின்றது. இப்பொழுது இதனால் என்ன செய்ய முடியும் என்றால் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியும். எதனை என்றால் எந்த ஒரு எப்பையும் எந்த ஒரு டிசைனையும் இதனால் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக, கொஹரண்டாக இது டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியும். உங்கள் வேறு ஆப் தொடர்பாக அது ஆப்களை நீங்கள் ஏற்கனவே உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கும் ஆப்களை அனலைஸ் பண்ணி இந்த ஆப் என்னது, தீங்கு விளைவிக்குமா, என்ன செய்கிறது போன்ற விடயங்களை கூட அது டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி கோடிங் பண்ணி அது தொடர்பான விடயங்களை இப்பொழுது தர தயாராக உள்ளது. அடுத்தது GPT 5இல் மல்டி மாடல் காணப்படுகின்றது, மல்டி கான்டெக்ஸ்ட் காணப்படுகின்றது என்று கூறுகின்றது. அதாவது ஹேண்ட் ரைட்டன் டெக்ஸ்ட் ஹேலும் முடியும். அதனால் ஹேண்ட் ரிட்டன் டெக்ஸ்ட் ஹேலும், அதாவது கைகளாலேயே உங்களால் வரைந்து சில கேள்விகளை கேட்கலாம். இமேஜஸ் உங்கள் அவுட்புட் பண்ணலாம், இன்புட் பண்ணலாம், ஆடியோ, வீடியோ இவற்றை இன்புட் பண்ணலாம். இதனால் உங்களுக்கு தேவையான விடயங்களை பெற்றுக்கொள்ளலாம். எனவே இது நிறைய விடயங்களை இப்பொழுது கொண்டுள்ளது. ஃப்ரீயாகவும் நிறைய விடயங்களை தருகிறது. அடுத்தது பெய்ட் வேர்ஷனும் இதில் இன்னும் நிறைய விடயங்களை ஆட் பண்ணியுள்ளது. இவ்வாறு பல பாசிட்டிவான விடயங்களை கொண்டு GPT 5 இந்த August 7ஆம் தேதி இன்ட்ரடியூஸ் ஆகி இருந்தாலும் அது குறித்தும் விமர்சனங்கள் உள்ளன. பொதுவான விமர்சனங்கள் தான். ஏனென்றால் இது முன்னரை விட லெஸ் இன்டெலிஜென்ட் என்று கூறுகிறார்கள் விமர்சகர்கள். ChatGPT 5 இவ்வாறு இம்ப்ரூவ் ஆகினாலும் அது லெஸ் இன்டெலிஜென்டாக தான் இருக்கின்றது என்று கூறுகிறார்கள். அது மாதிரி தான் அதற்கு எந்த இமோஷனும் இன்னும் கொடுக்கப்படவே இல்லை.
அது வெறுமனே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான், இமோஷனலாக அது திங்க் பண்ண போவது இல்லை என்றும் கூறுகிறார்கள். இந்த விமர்சனங்களுக்கு இடையிலேயும் இந்த GPT 5 இப்பொழுது நன்றாக இம்ப்ரூவ் ஆகித்தான் உள்ளது என்பது உண்மை. என்றாலும் எமது பிரெயினை முதலில் யூஸ் பண்ணுங்க, பிறகு ChatGPTயை யூஸ் பண்ணுங்க என்பது தான் நாம் கூறுவது. ஏனென்றால் எமது பிரெயின், மனித பிரெயின் தான் அதனை உருவாக்கியது. உங்கள் பிரெயினை நன்றாக யூஸ் பண்ணி ChatGPTயில் கேள்விகளை கேளுங்க, அதனை யூஸ் பண்ணுங்க என்ற ரிக்வஸ்ட்டோட இந்த வீடியோ முடிக்கிறோம். எனவே இவ்வாறான நாம் விழிப்பாக இருக்கிறோம், இந்த சயின்ஸில் என்ன என்ன இம்ப்ரூவ்மெண்ட் வருகின்றது என்று இந்த சேனலின் ஊடாக அவ்வாறான வீடியோக்களை உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கிறோம் தமிழ் மொழியும். எனவே வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள், எம்முடன் இணைந்திருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.